இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பற்றி பார்ப்போம். தீர்க்கதரிசிகளை, தேவ மனிதர்களை கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் கொடுத்து நடத்துங்க அப்படின்றத தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்றத பற்றி. சவுல் வந்து ஒரு பெரிய ராஜாவாக இருந்தான். அவனை சாமுவேல் தான் வந்து அபிஷேகம் பண்ணி ராஜாவாகவே மாற்றினான். ஒரு நாள் பலி கொடுக்க லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சவுல் என்ன பண்ணிடுறான், தேவ சமூகத்தில் நின்று ஆசாரியன் கொடுக்க வேண்டிய பலியை, தீர்க்கதரிசி கொடுக்க வேண்டிய பலியை இவனே கொடுத்துட்றான். இது என்ன சின்ன வேலை தானே, இதை நம்மளே பண்ணிடுவோம் அப்படின்னு. அதை போகிறவன் வரவெல்லாம் செய்யக்கூடாது. ஆசாரியனுக்கு இருக்கிற வேலை அந்த ஒரு வேலை தான். ஆண்டவர் சமூகத்தில் நின்று வேலை பார்க்கறதுக்குன்னு அவன் அதற்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவன். அந்த வேலையை அவன் தான் செய்யணும். இல்லை பிரைம் மினிஸ்டர், சிஎம்மு, இல்லை வேற யாராவது போகிறவன் வரவன்லாம் எவனும் பண்ணக்கூடாது அதை. அதற்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவன் யாரு? ஆசாரிய வேலையை செய்யறதுக்கு அவன் தான் செய்யணும் அதை. இவன் ராஜாவா இருக்கிறான் சவுலு, நம்ம கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு பலி கொடுத்துட்டான். மதியீனமாய் செய்தீர் அப்படின்னு அவன் வந்து கோவப்படுவான். யாரு? சாமுவேல். சாமுவேல் எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி அப்படின்னா, அவன் சின்ன பையனா இருப்பான். குட்டி பையனா இருக்கும்போதேவும் அப்பவே வந்து ஆண்டவர் வந்து சபையில ஏலின்னு ஒரு ஊழியக்காரன் இருக்கிறான், அவனுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க கிட்டலாம் போய் பேசாம இந்த சாமுவேல் கிட்ட தான் போய் பேசுவாரு. என்ன நடக்க போகுது, நான் அடுத்து என்ன செய்ய போறேன் அப்படின்றத பத்தி சாமுவேல் சின்ன பையனா இருக்கும்போது அவன்கிட்ட போய் பேசி அவனுக்கு வெளிப்படுத்தினாரு. அவன் பிறக்கும் போதே அவங்க அம்மா பிறந்தவுடனே கொண்டு வந்து, பால் மறந்த பிள்ளையான உடனே கொண்டு வந்து, அன்னாள் எனக்கு கர்த்தர் பிள்ளை கொடுத்தாருன்னா நான் அவனை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்துருவேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணி அப்படி சபையில விட்டு அவன் தீர்க்க தரிசனம் சொல்றதுக்காகவே பிறந்தவன், அதற்காகவே வளர்ந்தவன், அதுக்காகவே லேட்டா வேற பிறக்கிறான். அப்படியெல்லாம் பிறந்து சபையிலேயே வளர்ந்து சபையிலேயே இருந்து அப்படி தீர்க்க தரிசனம், சின்ன வயசுலேயே தீர்க்க தரிசனம். கர்த்தர் அப்படியே சத்தம் கேட்கிறவன் சின்ன வயசுலேயும் கரெக்டா கன் மாதிரி தூங்கிட்டு இருக்க அவனை எழுப்பி பேசுவார் கர்த்தர். அப்படியெல்லாம் சத்தம் கேட்டு அப்படியெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லி வளர்ந்தவன் தான் இந்த சாமுவேல். தீர்க்க தரிசனம் சொல்றதுக்காகவே பிறந்தவன் அவன். இந்த வேலையை செய்யறதுக்காகவே, ஆசாரியன் ஊழியக்காரன் வேலையை செய்யறதுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவன், சர்ச்சிலே வளர்ந்தவன். இன்னொரு சில பேர் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, வரத்தை வாங்கி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க.
அவன்லாம் லோ லெவல். இவன் வாழ்க்கையவே அதுக்காக அர்ப்பணிச்சவன். அவனை அலட்சியம் பண்றது, அவனை அசட்டை பண்றதுன்றது அந்த ஆண்டவரையே அசட்டை பண்றதுக்கு சமம். அவனை அனுப்புன, அவனை தேர்ந்தெடுத்த அந்த ஆண்டவரையே, அந்த ஆண்டவனையே வந்து அலட்சியப்படுத்துறதுக்கு, அசட்டை பண்றதுக்கு சமம். தேவ மனுஷனை அசட்டை பண்றது, அலட்சியப்படுத்துறது அப்படின்றது. இந்த பலியை இந்த சவுல் கொடுத்ததுனால அப்புறம்தான் போய் தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். நான் சொல்றேன்டா, இன்னொருத்தன் இருக்கான்டா, அவனை போய் அபிஷேகம் பண்றான் ராஜாவா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் திருப்ப ரீ அபிஷேகம், மறு அபிஷேகம் பண்றதுக்கு, ஆமா, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். இவன் ஊருக்குள்ள வந்தானாலே நடுங்குவானுங்க ஒவ்வொருத்தனும். நல்ல விஷயமா வர்றீங்களா தலைவா, கெட்ட விஷயமா வர்றீங்களா, நீங்க சொல்லியிருந்தா நாங்களே வந்திருப்போமே, எதுக்கு இவ்வளோ தூரம் அப்படின்னு நடுநடுங்கி போய் ஒவ்வொருத்தனும் வந்து நிற்பானுங்க. அப்பேற்பட்ட, ஆமா, பழைய கை பெரிய கை, பழைய ஏற்பாட்டு கையில் முரட்டு கை, தீர்க்க தரிசனம் சொல்றதுல சாமுவேல் அப்படிப்பட்ட தேவ மனுஷன் அவன். அவனை மரியாதை கொடுத்து அவனை கனம் பண்ணி கொஞ்ச நேரம் சவுல் காத்திருந்தான்னா தாவீதுன்ற ஒருத்தன் உருவாயிருந்திருக்கவே மாட்டான். போய் பண்ற அபிஷேகத்தைன்னு அங்க இன்னொருத்தன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான், அவனை அபிஷேகம் பண்ணி அப்புறம்தான் தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜாவா மாறுறான். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவன், சாதாரண ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவன் சவுலோட தவறுனால உருவானான். சவுலுக்கு கிடைக்க வேண்டிய கனமும் மரியாதையும் தாவீதுக்கு கிடைச்சது. அதெல்லாம் யாருக்கு கிடைச்சிருக்க வேண்டியது? சவுலுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது. அந்த இடத்துல சவுல் இருந்திருக்கணும். இவன் தப்பு பண்ணாம, தப்பு பண்ணிட்டான், சரி ஓகே, அதுக்கு இவன் மன்னிப்பும் கேட்கல, இது என்ன பெரிய தப்பு, பலிதானே கொடுத்தோம், இதுக்கு போய் ஏன் இவ்வளோ பெருசு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அவன் அதை அசால்ட்டா எடுத்துக்கிட்டான். தான் பண்ணது தப்புன்னே அவன் ஃபீல் பண்ணவே இல்லை, அதை உணர்ச்சியே இல்லை அவனுக்கு. சும்மா பலி கொடுத்ததுக்கு போய் ஏன் இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கிறான் அவன் அப்படின்னு அசால்ட் ஆயிடுச்சு அவனுக்கு. அவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் அவன் கொடுத்து நடத்தலை. தேவ மனுஷன்ற ஒரு ரெஸ்பெக்ட் அவன் அவனுக்கு கொடுக்கல. அதனால என்னாச்சு, இவனுக்கு கிடைக்க வேண்டிய மேன்மையும் மகிமையும் தாவீதுன்ற ஒருத்தனுக்கு போயிருச்சு. இவன் தள்ளப்பட்டான், அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். இல்லைன்னா தாவீதுன்ற ஒருத்தன் ஆடு மேய்ச்சே செத்து போயிருப்பான். கோலியாத்தை அடிச்சிருந்தான்னா கூட கோலியாத்தை அடிச்சுட்டு அவன் போயிருப்பான் திருப்ப ஆடு மேய்க்கிறதுக்கு. அந்த அபிஷேகம் இவன் பண்ண தப்புல அவன் உருவானான் தாவீது. யோனத்தான் சவுலோட பையன், அவன் சாலமோனுக்கு கிடைக்க வேண்டிய மேன்மையும் மகிமையும் யோனத்தானுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது.
இல்லைன்னா இவன் சவுல் வந்து தப்பு பண்ணாம வெயிட் பண்ணியிருந்தான், ஒருவேளை பண்ண தப்பை ரியலைஸ் பண்ணி மன்னிப்பு கேட்டிருந்தான், தப்புன்னு உணர்ந்திருந்தான்னாலே அப்பவே அவன் மன்னிக்கப்பட்டிருப்பான். தாவீது சாலமோன்னு 2 பேர் இருந்ததுக்கு தடயம் இல்லாம போயிருப்பானுங்க. இவனுங்களே ராஜாவா இருந்திருப்பானுங்க, சவுலும் யோனத்தானும். இவன் தவறுல அவன் உருவானாங்க. தீர்க்கதரிசிகளை மதிக்க கத்துக்கோங்க. நீங்க தீர்க்கதரிசிகளை, தேவ மனுஷர்களை, மனிதர்களை அசட்டை பண்ணீங்க, அலட்சியம் பண்ணீங்கன்னா அது அவனுங்களை தேர்ந்தெடுத்த அந்த ஆண்டவனையே அசட்டை பண்ணதுக்கு, அலட்சியப்படுத்தினதுக்கு சமம். அதனோட விளைவு தான் அவன் ராஜாவாவே இல்லாம தள்ளப்பட்டு போனான். போர்ல அவன் செத்துட்டான். இன்னொருத்தன் வந்து கொல்றதுக்கு பதிலா நீயே என்னை கொன்றுன்னு கூட இருக்கவனே கொல்ல சொல்றான். அப்பையும் அதை கேட்டுட்டு தாவீது என்ன பண்றான்? நீ எப்படா அவனை கொல்ல போச்சு, அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அப்படின்னு அவனை கொன்றுவான். இவனும் தாவீது கையிலையும் ஆண்டவர் சவுலை ஒப்பு கொடுத்திருப்பாரு. அவன் அவனை கொல்ல மாட்டான். ஏன்னா அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவனை நான் எப்படி ஆண்டவரை கொல்றது, நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னு எவ்வளவு அவன் ஆண்டவரை பெருசா நினைச்சிருந்தான்னா, ஆண்டவருக்கு மதிப்பு கொடுத்திருந்தான்னா, தேவ மனுஷனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பான், இவ்வளவு கன மரியாதை அவன் செலுத்தியிருப்பான். இவன் தப்பு பண்றான், சவுலு தாவீதை கொல்ல வர்றான். இவன் மேல பிரச்சனை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், தாவீது மேல கிடையாது. இவன் பண்ண தப்புலதான் அவன் உருவானான்றது இவனுக்கு தெரியாது. யாருக்கு? சவுலுக்கு. பிரச்சனை இவன்கிட்ட தான் இருக்கு. இவன் பண்ண தப்புலதான் அவன் உருவாயிருக்கிறான் அப்படின்றதே இவன் புரிஞ்சுக்காம தாவீதை கொல்ல போறான். அவன் மேல கோவப்படுறான். ஒரு தாவீதை நிப்பாட்டுவான், ஒரு தாவீதை அழிப்பான். போற வரவனெல்லாம் அவர் அபிஷேகம் பண்ணி தாவீதை ஆக்கி விட்டுருவாரு. உலகத்துல இருக்க அத்தனை பையனையும் தாவீதை ஆக்கி விட்டுருவாரு. அப்ப அவன் என்ன செய்வான்? தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் கரெக்டா அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து நடத்தினா போதும். அதை கூட்டியும் கொடுக்க வேணாம், குறைச்சும் கொடுக்க வேணாம். அவனுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை கரெக்டாக கொடுத்து நடத்துங்க. நீங்க அடுத்தவன் தப்புல உருவாகுங்க. அடுத்தவன் ஒரு தப்பு பண்ணியிருப்பான், அங்கே போய் ஆண்டவர் நிப்பாட்டியிருப்பாரு. அவன் பண்ண தப்பை நீங்க பண்ணாதீங்க. உங்க தப்புல எவனையும் உருவாக விடாதீங்க. முடிஞ்ச அளவு தப்பு பண்ணாம இருங்க. ஒருவேளை தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஆண்டவர்கிட்ட போய் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டுருங்க தனிமையில. நீங்க தப்புன்னு உணர்ந்துட்டீங்க, நான் அப்படி செஞ்சிருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்கன்னாலே அப்பவே நீங்க மன்னிக்கப்பட்டாயிற்று. உங்களுக்கு you are forgiven, உங்களுக்கு மன்னிப்பு கிராண்டட். நீங்க தப்பு பண்ணதை உணராம நீங்க அப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மன்னிப்பு கிடைக்காது. கொஞ்சமாவது தப்பை ரியலைஸ் பண்ணி நான் பண்ணது தப்பு தான் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே போதும், கேம் ஓவர். நீங்கள் பண்ண தப்பு எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. ஆனால் ரியலைஸ் பண்ணாமல் நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னா அவன் மன்னிக்கப்பட மாட்டான். Thank you for வாட்சிங். அப்போ முடிஞ்ச அளவு தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் கொடுங்க. Thank you for வாட்சிங்.